சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீர
சிறப்பான காளையா, மாறுகிறாங்க. ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு முனியாண்டி சாமி துணையோடு காதை கிணறு காதை கண்ணன் அவரது அமரன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லானை மணி பிரதர்ஸ் மங்களம் அசி பிரதர்ஸ் கோகுல் சார்பாக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுக்குள் அருண் தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாகு விசுவாசிகள் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு அன்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக குமார வினோத் நினைவாக அலங்கை மற்றும் ஆரன் Photography நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க, வெட்டியோ சுண்டி எழுதிடக்கூடாது. வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியும் தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுக. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு முனியாண்டி சுவாமி துணையோடு காதை கிணறு காதை கண்ணன் அவரது அமரன் காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லானை மணி பிரதர்ஸ் மங்களம் அசி பிரதர்ஸ் கோகுல் சார்பாக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு அருண் தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் பெரிய இலந்தை குல மண்ணிலே காலையும் சில்லு சிலிர்க்கின்றது. சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துட்டி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மறந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட்டா விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா? காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தம்பி தம்பி மாத்தோல் வாங்குறது வாழை விட்டதுக்கு அப்புறம் மாத்தோல் வாங்கிக்கோங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
சிறப்பு பரிசினை தட்டி செல்வதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் சில்லி சிலிர்க்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காளையா
கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி நோட்டமா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் அமைதியா இருக்க ஜோர சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா கற்றுடல் வேணியா ஐயன் வளர்த்த காளையா
ஒன்பது வீரர்களா? கரிநீர நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாகு விசுவாசிகள் சார்பாக மஞ்சமலை நாடு தொன்மலை கருப்பு வீர விளையாட்டு அன்பு காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை மற்றும் மாறன் Photography நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்ல வந்துருங்க. மாட்டை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. டைம் இல்ல, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. கால ஏர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி கொளுத்து வந்த காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
மாட்டுப்பிடி
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வெற்றி பரிசினை நிலை நாட்டுவதற்கு காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
துடி துடிக்கின்ற காளையா? துடி துடிக்க விடுகின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு முனியாண்டி சாமி துணையோடு காதை கிணறு காதை கண்ணன் அவர்களது அமரன் காளை. அந்த காளை
அந்த எப்படியும் அடக்கிய தீர்வம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுக்குள்ள அருண் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி
வெற்றி பரிசினை தட்டி செல்வதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரத்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு முனியாண்டி சுவாமி துணையோடு காதை கிணறு காதை கண்ணன் அமர்ந்து அமரங்காலை.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு அருண் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மாலை நேரத்திலே வனமகிழும் ஆட்டம்,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரிநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருடர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வீரர்களுக்காக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிந்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
துடி துடிக்கின்ற காளையா,
சிலு சிலிர்க்கின்ற வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை வள தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு முனியாண்டி சாமி காதை கிணறு காதை கண்ணன் அவர்களது அமரன் காலை.
அழகர் மொழிய அக்காலையை எப்படி மடக்கிய தீர்வன இக்கால வீரர்கள் கல்லணை மணி பிரதர்ஸ் மங்களம் அசி பிரதர்ஸ் கோவில் சார்பாக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு அருண் தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அமைதியா இருக்க தூர சீனியர் கையெடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை.
பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் காதை கிணறு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்.
சிறப்பான காலையா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தம்பி, வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க, வெட்டியோ சுண்டியோ கூடாது.
அணையை முட்டுறது வந்து அவுட்ல முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உள்ள முட்டிக்கங்க.
மாட்டு உள்ள
அவுட்ல முட்டினா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும்.
எம்டி முட்டை முட்டக்கூடாது. எவ்வளவு வேணாலும் மாட்டுக்கு உள்ள முட்டிங்க. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடவேணியா?
கருநிற நாயகனா?
கடைசி நான்கு நிமிடம்.
வீரர்களை கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிலி சிரிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஐயாதந்த வீரமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
ஐயன் வளர்த்த காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
காளையா
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, துடிக்கின்ற காளையா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நடந்து முடிந்த சுற்றில் கல்லணை மணி பிரதர்ஸ் மங்கள மாட்டை விட்டுன்னு சொல்லி வச்சலாம். அசி பிரதர்ஸ் கோகுல் சார்பாக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு அருண் தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலே சிறப்பான ஆட்டம். பதினாறு நிமிடம் நாற்பத்தி எட்டு. இதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஜி ஆர் கார்த்திக் அண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அவரது தமிழ் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மணியாஞ்சி தோசை கருப்பன் துணையோடு கே கே ட்ரிபிள் கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக்கங்க. மதுரை மாவட்டம் மணியாஞ்சி தோசை கருப்பன் துணையோடு கே வி கே நண்பர்கள்.